பயிர் வகைகளை நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறவு வேக வச்சுட்டு அதுக்கப்புறவு நம்ம குழம்பு செய்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குருமா மூலியமாக நான் ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன். அது என்ன அப்படின்னு சொன்னேன்னா, வெந்நீரில் நான் வந்து பட்டாணியை ஊற வச்சேன். அவசரத்துக்கு குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சு நான் வந்து குழம்புல கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதிலே வேக வச்சு எடுத்துடலான்னு நம்பி பண்ணேன். ஆனால் அது வந்து கடைசி வரைக்கும் பட்டாணி வேகலை. குக்கரில் தான் வேக வச்சு எடுத்தேன். ஆனால் வந்து குருமா நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது எப்படி செஞ்சேன் அப்படின்றத பார்க்கலாம். மூணு பத்து தேங்காய், ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் கப்பு வேர்க்கடலை, ரெண்டு துண்டு பட் பட்டை, மூணு ஏலக்காய், லவங்கம் ஒரு நாலஞ்சு போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கு பிறகு உப்பு போட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தேன். இது கூடயே பட்டாணியையும் போட்டு வேக வச்சுருக்கலாம். அதுதான் நான் மிஸ்டேக் பண்ணது. இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். பட்டாணி ஊறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பித்தாச்சு. சட்டியை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் க எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கு பிறகு இது கூட பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். மூணு பச்சை மிளகாவும் கீறி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கு போட்டுக்கிட்டேன். இது கூட வந்து கருவேப்பிலை போடுறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லாதனால நான் போடலை. இதில் வந்து மஞ்சள் தூள் போட்டுறக்கூடாது. மஞ்சள் தூள் போட்டேன்னு சொன்னான்னா மஞ்சள் கலரில் குருமா ஆயிரும். நம்ம வந்து வெள்ளை குருமா தானே வைக்க போகிறோம். அதனால் வெள்ளையாக இருக்கணும்னா மஞ்சள் சேர்க்கக்கூடாது. இதை நான் கொஞ்சோண்டு வதக்கி விட்டுட்டு ஊற வச்சுருந்த வெள்ளை பட்டாணியை தூக்கி கொட்டிட்டேன். வேக வச்சுட்டு கொட்டிக்கோங்க, அப்போ தான் நல்லது. அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுற வேண்டியதான். இதில் உப்பு இருக்கா என்னென்னு பார்த்து உப்பையும் போட்டுக்கிட வேண்டியதான். இதில் வேர்க்கடலை கால் கப்பு போட்டு அரைச்சிருக்கிறதுனால வேர்க்கடலை வந்து கட்டியாக ஆகிரும் வேக வேக, அந்த கொதிக்க கொதிக்க. அப்போது வந்து அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வச்சிட வேண்டியதான். பட்டாணி நல்லா வெந்து வந்துடும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம் சொல்லிவிட்டு கூடுதலாக கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன். நானும் கிண்டி பார்த்தேன், கொஞ்சம் கொதியெல்லாம் வந்துச்சு. கொதி வந்தது பிறகு அதுக்கப்புறம் மூடி போட்டு சிம்பிளில் வச்சுட்டு அதை கம்மி பண்ணி தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு மூடி போட்டேன். அதோட வெந்துருன்னு பார்த்தேன், வேகவே இல்லை. கடைசியில் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் அடிச்சிட்டு அதுக்கப்புறவு அப்படியே ப்ரெஷரில் போட்டுட்டேன். ப்ரெஷரில் போட்டுட்டு எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தேன், பட்டாணி நல்லா வெந்து போய் குருமா நல்லா கெட்டியாகவும் ஆயிருச்சு, நல்லாவும் இருந்துச்சு. சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் நம்ம காரத்துக்குன்னு பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்கோம், வேறு எதுவும் போடலை. வாசனைக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், இஞ்சி பூண்டு கூட நம்ம இதில் சேர்க்கலை. சேர்க்காம செஞ்சாலும் குருமா சூப்பராக இருந்துச்சு, நல்லாவும் இருந்தது. ஆனால் பட்டாணியை வேக வச்சுக்கோங்க.